இல்ல, அந்த காணொலி முழுக்க நீங்க அவர் மேல ஒரு வன்மத்தை கொட்டிருக்கீங்க அப்படின்றதான் பார்க்க முடியுது.
வன்மமே ஒண்ணும் கிடையாது.
ஏன் இந்த அளவுக்கு ஒரு வன்மத்தோட பதிவு பண்ணிருக்கீங்க அப்படின்றதுதான்.
நீங்க என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை என்கிற நபர் ஒரு வெத்துக்கட்டு.
சார், அவர் ஒரு ஐபிஎஸ்ஆ ஒர்க் பண்ணிருக்காரு, அதுக்கப்புறம் ஒரு கட்சி தலைவரா மாநில தலைவரா இருக்காரு.
இந்த ஐபிஎஸ் ஐபிஎஸ் கதையை மட்டும் நீங்க இந்த ஐபிஎஸ் கதையை தயவு செஞ்சு என்கிட்ட தூக்கிட்டு வந்துடாதீங்க, சரியா? I am least bothered. Our ஐபிஎஸ்ஆ எல்கேஜியான்றது எனக்கு தேவையில்லாதது.
சார், இந்தியாலேயே ரெண்டு டஃபஸ்ட் எக்ஸாம்ஸ் அவர் கிளியர் பண்ணி அவரை கேட் முடிச்சு ஐஐஎம்
எதை வேணா முடிச்சிருக்கோங்க, அது என் பிரச்சனை கிடையாது.
யூபிஎஸ்சி எழுதி ஐபிஎஸ் ஆகியிருக்காரு.
அவர் எதை வேணா முடிச்சிருக்கட்டும், அது என் பிரச்சனையே கிடையாது, சரியா? இவர் இவர் வந்து படித்திருக்கிறாரா படிக்கலையான்றதெல்லாம் எனக்கு தெரியாது, சரியா? அதுக்குள்ள நான் போக விரும்பல. அப்படியே படித்திருந்தாலும் அது எனக்கு ஒரு பொருட்டே கிடையாது. Because நான் இங்க ரெக்ரூட்மெண்ட் போர்டு வச்சு நடத்தல.
சார், இல்ல சார், ஒரு பப்ளிக் போரம்ல கட்சி தலைவரை இந்த அளவுக்கு வன்மத்தோட நீங்க திட்டுவதற்கான காரணம் என்ன சார்?
பப்ளிக் ஒரு பப்ளிக் போரம்ல ஒரு பப்ளிக் போரம்ல ஒருத்தன் அவனுடைய கட்சி தலைவர் என்ற பொறுப்புல இருக்கான்னு கூட தெரிந்து தெரிந்து கொள்ளாமல் ஒரு மடப்பாய மாதிரி பேசினா அப்படித்தான் பதில் சொல்ல முடியும்.
என்ன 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 பேசினாரு சார்?
ஆமா, பிரதான எதிர்கட்சி தலைவரை பார்த்து பிரதான எதிர்கட்சி தலைவரை பார்த்து இது மாதிரி ஒருத்தன் பேசுறான்னா என்ன அவனுக்கு வேற என்ன பதில் சொல்வீங்க?
பேசினாரு சொல்றீங்க தப்பா.
நீங்க மீடியால இருக்கீங்க, சரியா? I am asking you point blank question. மீடியால வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம இத்தனைக்கும் எவ்வளவோ மீடியாக்கள்ல எவ்வளவோ பிரச்சனைகளை பார்த்திருக்கோம். தூக்கி அடிச்சிருவேன் பார்த்துக்க அப்படின்ட்டு விஜயகாந்த் சொன்னதெல்லாம் பார்த்திருக்கோம். கருணாநிதி வந்து ஜெயா டிவியை பார்த்துட்டு வா நீ நானும் சேர்ந்து கொளுத்திக்கலாம் அப்படின்னு சொன்னதெல்லாம் பார்த்திருக்கோம். இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். பட் எங்கேயாவது ஒரு டெலிவிஷன் சேனல் ரிப்போர்ட்டரை பார்த்து பல்லுபடாம பண்றேன்னு நீங்க சொல்லி பார்த்திருக்கீங்களா? ஒரு சீனியர், இன்ஃபேக்ட் ரிப்போர்ட்டர் இல்லை, ஒரு சீனியர் மீடியா பர்சன், எனக்கு பிடிக்காத நபர்ன்றது வேற விஷயம், சரியா? நான் கண்ணாபின்னு திட்டுறன்றது வேற விஷயம். நான் என்ன ஒரு ப பார்ட்டியில ஏதாவது தலைமை பொறுப்புல இருக்கேனா?
அதுக்கு அவர் ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாரு
என்னங்க விளக்கம் அது? அது ஒரு விளக்கமாங்க? அந்த விளக்கத்தை கொண்டு போய் கருணாநிதி சமாதியில கைதுவாட படகுல வச்சுட்டு கும்பிடு போட்டுட்டு, அவர் தான் பிடிச்ச வேலையாச்சே, கும்பிடு போட்டுட்டு பக்கத்துல கல்வெட்டுல எழுதி வச்சு கோர சொல்லுங்க. இது ஒரு விளக்கமா? உண்மையில விளக்குமாறு பிஞ்சிருக்கணும் இந்த மாதிரி பேசினதுக்கு. ஒரு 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 மாநில தலைவன் பேசுவாங்க இந்த மாதிரி பேச்சு?
சார். அவங்க வட்டார வழக்குன்னு சொல்றாரு சார்.
நீங்க சொல்றீங்கல்ல, என்னங்க வட்டாரம்? எந்த வட்டாரத்துலங்க இந்த மாதிரி பேசுவாங்க? என்ன பேசுறீங்க நீங்க? அவன் கொடுக்குற சப்பக்கட்டெல்லாம் நீங்க வந்து தூக்கிட்டு வரீங்களே. இவன் நீங்க தானே சொன்னீங்க இவன் அதை படிச்சிருக்கான் இதை படிச்சிருக்கான். உன் படிச்சதை வச்சு என்ன பண்றது? இவ்வளவு படிச்சும் உன் மூளை உன் சாக்கடை தானே நிரம்பி இருக்கும் உன் மூளையில, அப்புறம் எங்க இருந்து உருப்படும்?
இல்ல, அவர் எதிர்கட்சி தலைவரை பார்த்து அவர் என்ன சொன்னாரு? இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அவர் வந்து மோடி அவர்கள் மனு தாக்கல் செய்ய போறப்ப முதலமைச்சர் கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாரும் வரணும், முதலமைச்சரா இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் வரணும்.
சரி, நான் கேட்கிறேன், அதுக்கு நான் கருத்தியல் ரீதியாவே முதல்ல பதில் சொல்லிடுறேன். மோடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாரணாசியில் வாரணாசியில் அவர் தாக்கல் செய்ய போன பொழுது, மனு தாக்கல் செய்ய போன பொழுது எந்த கூட்டணி கட்சி தலைவர் கூட இருந்தாங்க?
சொல்லுங்க. சரி, எடப்பாடி பழனிசாமி வரமாட்டேன்னு சொன்னாருன்னு நீங்க சொல்லுங்க.
அவர் ஒரு ரீசன் சொல்லியிருந்தாரு.
நீங்க சொல்லுங்க, மற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் ஏன் வரல? யாரு இருந்தாங்க? ராமதாஸ் இருந்தாரா?
இல்ல சார், கூட்டணி கட்சி
தமிழ்நாட்டுல யாரெல்லாம் இருந்தாங்க?
ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்கும் அழை அந்தந்த மாநில முதலமைச்சர்கள் வந்திருந்தாங்க அப்படின்றத அண்ணாமலை சொல்றாரு.
யார் யாரெல்லாம் இருந்தாங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல யாரு இருந்தாங்க? யாரு இருந்தாங்க காமிக்க சொல்லுங்க. உத்தவ் தாக்கரே இருந்தாரா? அப்ப அவர் வந்து கூட்டணி கட்சியில தான் இருந்தாரு நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அதுக்கப்புறம் தான் உடையுது கூட்டணி. அவர் வந்தாரா? மற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் வந்தாங்களா? அப்போ ஏன் புழுகுற? ஒண்ணு, இது வந்து நீ செவி வழியா கேட்டு நீ சொல்ற, புரிஞ்சுதா? அதாவது என்னன்னா, நீ செவி வழியா அப்பொழுது இருந்த மாநில தலைவர் சொன்னதாக, அதாவது அவரிடம் சொன்னதாக கூட சொல்லல, இப்படி அவர் சொன்னாராம் அப்படின்னு நீ சொல்ற, சரியா? இதை இன்று வரையில் எல்முருகன் ஆமோதித்திருக்கிறாரா?
எங்கேயும் பேசுனது இல்ல,
இது வரைக்கும் நீ சொன்னதுக்கு, நீ பேசினதுக்கு அப்புறமாவது ஆமாம் இந்த அண்ணாமலை சொல்றது கரெக்டு.
எந்த மீடியாவும் போய் அவர்கிட்ட கேள்வி கேட்கல இது தொடர்பா.
அப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, நீ திட்டமிட்டு இத மாதிரி ஒரு பொய் பரப்புரையை செய்யற, சரியா? என்னுடைய பதில் இதுக்கு என்னன்னா, எதிர்கட்சி தலைவர், என்னுடைய கருத்து இதுல என்னன்னா, எதிர்கட்சி தலைவர் இவனுக்கெல்லாம் பதிலே சொல்லக்கூடாது. ஏன்னா நாளைக்கு கண்ட ரோட் சைடு பொறுக்கி பையில வந்து ஏதோ ஒன்று பேசுவான், இதுக்கெல்லாம் இறங்கி பதில் சொல்லிட்டு அந்த பொறுப்பு அவனுக்கு இருக்கணும், அந்த பொறுப்பு அவனுக்கு இருக்கணும்.
ஒரு கட்சியோட மாநில தலைவர்ன்றப்போ அவர் வந்து விளக்கம் தராரு.
இருக்கா அவனுக்கு? இவன் மாநில தலைவர் மாதிரி பேசுறியா? ஒரு ஒருமையிலதான் இவனெல்லாம் பேச, இவனெல்லாம் இப்படித்தான் டீல் பண்ணணும்.
ஒருமையில வேண்டாம் சார்.
நீங்க என்ன பல பேர் பார்த்தாலும் சரி, என்ன பல பேர் பார்த்தாலும் சரி, பார்க்கலனாலும் சரி, யார் மதித்தாலும் மதிக்கலைனாலும் இந்த மாதிரியான தரங்கெட்ட அரசியல்வாதிகளுக்கு, ஆர் அரசியல்வாதிகள் என்ற போர்வையில் சுத்தக்கூடிய இந்த மாதிரியான தரங்கெட்ட ஜென்மங்களுக்கு இப்படித்தான் நம்மளுடைய பதில் இருக்கணும்.
உங்களை பல பேர் பாக்குறாங்க, உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு.
இதுக்கு வந்து நம்ம வந்து இவர்கள் இதுக்கப்புறமா இவர்கள் இவர்களை திருத்திக் கொள்ளட்டும். நான் இப்படித்தான், நான் இப்படித்தான், அப்ப நாங்களே இப்படித்தான்டா.
அதிமுகவோட ஸ்போக்ஸ் பர்சனா பேசுறீங்களா இல்ல ஒரு கிரிட்டிக்கா பேசுறீங்களா?
நான் அதிமுக நான் அதிமுகவுடைய ஆதரவாளர் என்கிற நிலையில தான் இருக்கேன், சரியா?
என்ன காரணத்துக்காக நீங்க இந்த அளவுக்கு பேசுறீங்க?
நான் அதிமுகவுடைய உறுப்பினர் நீங்க ஏன் சொல்லியிருக்கேன்? இல்ல எந்த கட்சியிலுமே நான் உறுப்பினராக இருந்தது கிடையாது.
அதனாலதான் கேட்கிறேன், ஏன் இந்த அளவுக்கு கோபம் அப்படின்றது என்னோட கேள்வி.
இல்ல, நீ அரசியலே நீ தரம் தாழ்ந்து கொண்டு போறியே. நாங்க திமுகவை பார்த்து சொல்லக்கூடிய அத்தனை குற்றச்சாட்டுகளும் இன்னைக்கு உனக்கு பொருந்தது. கருணாநிதியை எதற்காக இவ்வளவு வசைபாடுகிறோம்? கருணாநிதி ஒரு தீய சக்தி என்று எதிராக அடையாளப்படுத்தி சொல்கிறோம். ஏன் சொல்றோம்? என்ன தனிப்பட்ட வாய்க்கா தகராறா எனக்கும் கருணாநிதிக்கும் கிடையாது. அரசியலில் அசிங்கத்தை புகுத்தியவர் கருணாநிதி, சரியா? அப்படி இருக்கும் பொழுது அவர் புகுத்திய அந்த வழிமுறை இருக்கு பாருங்க, அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய கேவலமான ஒரு ஜென்மமாக இந்த அண்ணாமலை இருக்கிறான் என்பதுதான் நான் சொல்லக்கூடியது, சரியா?
சார் மீண்டும் வேண்டாம்,
இன்னும் சொல்லணும்னாக்க இவனை கரூர் கருணாநிதி என்று அழைத்தாலும் அது மிகையாகாது, சரியா? இப்ப நான் கேட்கறது இங்க என்னன்னா, நீ வந்து ஆடியோ வீடியோ அரசியல்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்க, சரியா? இதுதான் நீ கொண்டு வந்த புகுத்திய வழிமுறை தமிழக அரசியல்ல. அதுக்கு மேல உனக்கு பெரிய ஒரு சாதனையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இதை கேட்டா என் கையெல்லாம் காய்ச்சி போயிருக்கு பாருங்க அப்படின்ற, உன் கை பல விஷயங்களுக்காக, அதான் சொல்றேன், உன் கை காய்ச்சி போயிருக்கலாம், அதெல்லாம் என் பிரச்சனை கிடையாது.
பொது வெளியில இப்படி பேச வேண்டாம் சார்.
வெளியில தான் சொல்றேன், சரியா? அப்புறம் நான் வந்து நான் தனிப்பட்ட முறையில தான் சொல்றேன்.
தனிப்பட்ட முறையில நீங்க தாக்குற மாதிரி
இது வந்து வேணும்ன்ற நானு வேணும், நீ பண்ணல, நீ தாக்குதல் பண்ணல, வேண்டாம்னா நீங்க அப்போ அவன்கிட்ட போய் சொல்லுங்க, சரியா?
தாக்குதல் வேண்டான்ற
அதே மாதிரி நான் வந்து இதை நைட்டு ஃபுல்லா நான் மம்முட்டி கையில பிடிச்சேன் அப்படின்னு, நீ மம்முட்டிய கையில இத இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, நீ மம்முட்டிய கையில நைட்டு ஃபுல்லா பிடி, காலையில ஃபுல்லா பிடி, இதுக்கெல்லாம் உனக்கு மரியாதை கொடுக்கணுமா அப்படின்னு தானே கேட்போம் நம்ம.
வேண்டாம் சார், இந்த மாதிரி எல்லாம் பேச வேண்டாம்.
இதுக்கு இதெல்லாம் ஒரு தகுதியா?
அரசியல் தலைவர் அவரு, அவரை கொஞ்சம் நாகரிகமாக
நாகரிகமாக நீ நடந்து கொள், சரியா? அதே மாதிரி நைட்டு முழுக்க பால் கறந்த எங்களுக்கு தேவையா இப்போ? இதுக்கெல்லாம் ஒருத்தர் அரசியல் தலைவரா உட்கார வைக்க முடியுமா? இப்ப பாட்டு பாண்டு பால் கறந்தாரு ராமநாதனை தான் முதலமைச்சர் ஆக்கணும். என்னங்க இது? ஒரு நீங்க சொல்ற எவ்வளவு உயர் படிப்பு படித்திருக்கான்னு அவர் படிச்சவங்க மாதிரியா பேசுறாங்க?
சார், அவர் வந்து ஒரு டீசெண்டா ஒரு கட்சியை எந்த அளவுக்கு கொண்டு போகணும் கொண்டு போயிட்டு இருக்காருன்றதுதான்
என்ன டீசன்சி, என்ன டீசன்சி, என்ன பார்வை இருக்கு?
சார். மக்கள் கிட்ட ஒரு
ஆடியோ வீடியோ யார் அந்த மக்கள்?
சார்
கூல் சுரேஷ்க்கு இவனை விட அதிகமா ஃபாலோவிங் இருக்கு, அதுக்கு என்ன பண்ணலாம் இப்போ?
சமூக வலைதளங்கள்ல நீங்க பார்க்கலாம் அண்ணாமலைக்கு எந்த அளவுக்கு ஒரு ஆதரவு இருக்கு, யங்ஸ்டர்ஸ் மத்தியில எந்த அளவுக்கு மதிப்பு இருக்கு அப்படின்றத நீங்க பார்க்கலாம்.
ஏங்க உலக அளவுல உலக அளவுல மியா கலிஃபாக்கு இன்னும் கூடுதலா இருக்கு செல்வாக்கு. என்ன பண்ணலாம் அதுக்கு? என்ன பண்ணலாம் அதுக்கு சொல்லுங்க. சொன்னீங்கன்னா நானும் தெரிஞ்சுப்பேன். நானும் ஒரு பேட்டியான கூப்பிட்டமா, மியா கலிஃபாவை பார்த்து பார்த்து என் கையெல்லாம் கைத்து போய்விட்டது அப்படின்னு சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லுவீங்களா நீங்க? இல்ல என்ன சொல்ல வைப்பீங்களா நீங்க? அது மாதிரி என்னங்க அரசியல் இது? அரசியல் மம்முட்டியை பிடிச்சேன், கடப்பாறையை பிடிச்சேன்.
இல்ல அந்த அளவுக்கு எதிர்கட்சி தலைவர் என்ன மோசமா சொல்லியிருக்காரு
நான் என்ன சொல்றேன்னா, நீ எதிர்கட்சி தலைவர் மீது விமர்சனங்களை வைக்கிறியா, தாராளமா வை, சரியா? அவருடைய அரசியல் சார்ந்த விமர்சனங்களை வைக்கிறியா, தாராளமா வை. அதை விட்டுவிட்டு தற்கூரி இற்கூரி நீ பேசுவேன்னா நீ என்ன?
சார், அவரை சொல்றாங்க அப்படின்றத அவர் சொல்ற
நான் சொல்றேன், உன்ன சொல்றாங்க அரவக்குறிச்சி அறவேக்காடுன்னு உன்ன சொல்றாங்க, நான் சொல்றேன், சரியா?
பேசக்கூடாது சார். அவர் கண்டிப்பா உங்க மேல வழக்கு தொடருவாரு சார். இதை பார்த்தா
எதை வேணாலும் தொடருது, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது, சரியா? வழக்கு சந்திக்கணும்னா எதிர்கொள்வதற்கு நான் தயார். நீ சொல்றல்ல நான் இப்படிதாங்கன்னா, நானும் இப்படிதாங்கன்னா
உங்களுக்கு உங்க மேல வந்து மிகப்பெரிய மரியாதையை அண்ணாமலை வச்சிருக்காரு அப்படின்றதான் அவர் கூட இருக்கவங்க சொன்ன கருத்து.
யார் இது பாருங்க, ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க. மரியாதை என் மீது அவர் வைத்திருப்பதும் வைத்திருக்காமல் இருப்பதும் என்னுடைய
ஆனா நீங்க தொடர்ந்து சோசியல் மீடியால அவரை ரொம்பவே வெஹமெண்டா எதிர்க்கிறீங்க, பேசுறீங்க, இன்டர்வியூஸ்ல பேசுறீங்க.
வேகமெண்டாலாம் இல்லைங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீ என்ன செய்யறியோ அதுக்கு எதிர்வினை தான் வரும், சரியா? நீ மரியாதையை கொடுத்து பேசினா நாங்களும் மரியாதை கொடுத்து.
இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உளவியல் ரீதியான காரணம் ஏதாவது இருக்கா? அண்ணாமலையை நீங்க எதிர்க்கிறது எதிர்க்க
என்ன உளவியல் ரீதியா என்ன இருக்க முடியும்?
இல்ல, அவர் ஒரு பிராமணர் அல்லாத ஒரு தலைவரா அவர் வந்து பாஜகவை லீட் பண்றாரு அப்படின்றதுனாலதான் நீங்க வந்து அவரை எதிர்க்கிறீங்களா?
இப்ப எடப்பாடி பழனிசாமி அப்ப எடப்பாடி பழனிசாமி அப்ப எடப்பாடி பழனிசாமி யாரு?
இல்ல, நீங்க பாஜகல பாஜகவுக்கு ஆதரவா செயல்பட்டு இருந்தீங்க, அதற்கு பிறகு
நான் நான் பாஜகவுக்கு ஆதரவாக செயல்பட்டேன்றது தவறு, சரியா? நான் பாஜகவுடைய சரியான விஷயங்களுக்கு அது வந்து சமூகத்திற்கு தேவை என்றால் அதற்கு துணை நிற்பேன், சரியா? சமூகத்திற்கு தேவை இல்லை என்றால் அந்த எதிர்ப்பை நான் தெரிவிப்பேன்.
அவ்வளவுதான்.
நீங்க அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தானே நீங்க அதிமுக ஆதரவான ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கீங்க.
இப்படி கிடையவே கிடையாது. ரொம்ப தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. இன்ஃபேக்ட் அதிமுக கூட்டணியில இருந்ததுனாலதான் நான் பாஜகவுடைய சில விஷயங்களுக்கும் ஆதரவு தெரிவிச்சேன்னு சொல்லலாம். It's not the other way round. சரியா? அப்படி இருக்கும் பொழுது
பொ- பொதுவான ஒரு கருத்தா இருக்கு, கிஷோர் கே சுவாமி அவர்கள் ஒரு பாஜக ஆதரவாளராகவும் ஒரு தேசியவாதியாகவும் அவர் இருந்தாரு.
அதாவது
ஆனா அண்ணாமலை தலைவரானதுக்கு பிறகுதான் அவர் வந்து அதிமுகவுக்கு ஆதரவா ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்காரு அப்படின்றத எல்லாரும் சொல்றாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் தேசியவாதத்தை உண்மையாக கொண்டு போகக்கூடிய கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான்.